அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அனைத்து அண்டங்களுக்கும் ஆசானாய் விளங்கும் சிவமகா வாலைச்சித்தனை இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்த வந்தமர்ந்தோம் அகத்தியனின் ஆசானாய் யாம் அசுவனி தேவன். அஸ்வினி தேவனாய் பல கோடி யுகங்கள் கண்ட பொழுதும் பல்வேறு பிடக நிலைதனில் மூலிகைகளை கொண்டு மருந்துகள் செய்த பொழுதும் பல்வேறு பிணிகளை தீர்க்க ஒரு மருந்துதனை கண்டு இவ்வையகமதில் அதை கொடுத்து பல்வேறு பிணிகளை தீர்த்த பொழுதும் இன்று தீரா பிணியாய் இவ்வையகமதில் கலியது வந்து அமர்ந்திருக்க, அது இக்கலியுக மாந்தர்கள் அனைவருக்கும் அப்பிணி அது தொற்றிருக்க, அப்பிணிக்கு வைத்தியம் செய்யும் வைத்தியனாய் பிடகனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். உலகமதில் இருக்கின்ற பிணியாயிருக்கின்ற இக்கலியது அகல வேண்டும். அகமதில் களிம்பாய் இருக்கின்ற கலியது அகல அக்களிம்புதனை அகற்றும் அருமருந்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைகளை உரைத்து அவ்வுரைகளே அனைவர் அகமதில் இருக்கின்ற அகங்கார களி என்ற மாயைதனை அகற்றும் அருமருந்தாய் அவர்களுக்குள் சென்று அது உம் ஜோதியாய் சிவமகா வாலைச்சித்தனின் பெரும் ஜோதியாய் பின்பு அவை ஆதிகைலாய சிவசூட்சம நாடியின் ஜோதியாய் உள்ளுக்குள் எரிகின்ற பொழுது எக்காலமும் உள்ளுக்குள் எக்காலமிடுகின்ற களி கலியனவன் அண்டா நிலையில் காத்து நிற்கும் அருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுத்தமர்ந்த அமரர் சபை ஆசானே நீர் வாழி என்று அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். அகத்தியனுக்கு யாம் ஆசானாயிருந்து எம்மால் இயன்றவற்றை கற்றுக் கொடுத்தோம். கற்றுக் கொடுத்த அவனவன் கற்று தேர்ந்த நிலைதனில் இன்று இக்கலியுகம் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க கலியுக தேவ சித்த சபைதனை அமைத்து அச்சபையில் அவனே ஆசானாய் சிவமகா வாலைச்சித்தன் என்ற வடிவுதனில் வந்தமர்ந்து இவ்வையகமதை மாற்றி அமைக்கின்ற அரும்பணிதனை மேற்கொண்ட சிவமகா வாலைச்சித்தனும் அகத்தியனும் ஒன்றாய் இருவரும் ஒருவராய் வந்தமர்ந்த ஈசனாய் இருக்கின்ற சித்தனே நீர் வாழி.
சிவம் வேறு சக்தி வேறு என்று பிரித்து பார்ப்பவர்களுக்கு அவை என்றும் பிடிபடா ஞானமாகவே அமைந்துவிடும். சிவமும் சக்தியும் ஒன்றென்று எவன் உணர்கின்றானோ அவனுக்கு அவ்வுயர் ஞானம், பிரபஞ்ச ஞானம், பிரம்ம ஞானம் அது கிட்டும். அது கிட்டுகின்ற நிலையை எங்கிருந்து உணர்வது? சிவமும் சக்தியும் ஒன்றென்று உரைத்து விடலாம், ஆனால் உணரும் நிலையை எங்கிருந்து பெறுவது என்று இக்கலியுக மாந்தர்கள் ஆங்காங்கு சென்று அந்நூலை கற்றால் தெரிந்துவிடலாம் தேர்ந்து விடலாம் என்று முட்டி முட்டி ஒவ்வொன்றையும் தட்டி பார்த்து படித்து கொண்டிருக்க, நீ தட்டவும் வேண்டாம், படிக்கவும் வேண்டாம், ஏடுகளை புரட்டவும் வேண்டாம், வந்தமரலாம். ஏகன் ஒருவன் சபையமைத்திருக்கின்றான். ஏக சபை அது எங்கும் அநேகமாய் நிற்கின்ற அரும் சபை, அமரர் சபை. அச்சபைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனை தாழ்பணிந்து அவனை உள்ளுக்குள் கொள்கின்ற வேலைதனில் எவ்வேடுகளையும் படிக்க வேண்டாம். உள்ளிருந்து வருகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஞான ஏடுதனில் இருந்து வருகின்ற அருள் உபதேசங்கள் அதை அவனவனுக்குள்ளேயே கேட்கச் செய்து, கேட்கின்ற வேளைதனில் சிவமும் சக்தியும் ஒன்றாய் அவரவர்களுக்குள் அமர்ந்திருப்பதை காணச் செய்து அவர்களை அமரனாக இவ்வையகமதில் வாழ வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று தேவலோக பிடகனாய் யாம் அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். உயர் ஞானம் அது உண்மை ஞானம் என்பதை அனைவர் மெய்யுக்குள்ளும் இருக்கின்றதை அவரவர் மெய்யுக்குள் உணர கற்றுக் கொடுக்கும் மெய் குமரனாய் வந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மெய்க்குமரன், மெய்யான குமரன், வாழையாய் வந்தமர்ந்த வாலை சித்தன் என்றும் குமரனாய் இவ்வையகமதில் செங்கோலேந்தி திருமுருக குமரனின் செவ்வேலினையும் கையில் ஏந்திய செவ்வேலவனாய் இவ்வையகமதில் வந்தமர்ந்த வாழும் குருவே நீர் வாழி. வாழும் குருவாய் இருக்கின்ற உம்மை எவன் இவ்வையகமதில் உம்மை விட பெரிய குரு எவரும் இல்லை என்று உம்மையே பரமகுருவாய் உம் பாதமது பணிந்திருக்கின்றானோ அவனுக்கு அனைத்து யுகங்களும் இதுவரை எவ்யுகமும் காணாத அரும் அறிவுதனை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. யுகம் காணா சித்தனாய், யுகமறியா சித்தனாய் இருந்த சித்தனாய், அவ்வாறு இருந்த சித்தன் நீ இன்று இவ்வுலகம் அறிய இவ்வுலகமது அழிவிலிருந்து பாதுகாக்க வந்த அரியின் அவதாரங்களை ஒட்டுமொத்தமாய் அடக்கி ஆண்ட சிவமகா வாலை சித்தனே, அரனின் வடிவாய் வந்தமர்ந்த அற அவதாரமே, உம் அடிதனில் வணங்கி நிற்போர் யாவருக்கும் இதற்கு முன்பு ஒவ்வொரு தேவர்களும் சித்தர்களும் அடைய வேண்டிய உயர்நிலைக்கு ஒவ்வொருவரும் போராடி கொண்டிருக்க, போராடி அவர்கள் பல்வேறு உயர்நிலைகளை அடைந்த பொழுதும் அவை அனைத்தையும் தாண்டுகின்ற உயர்நிலை, உயர்ஞான பெருநிலை, சிவநிலை, சிவமகா வாலை சித்தனாய் நீரின்று அமர்ந்த நிலைதனை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்தமது வேண்டும், அதற்கு மீண்டும் பாற்கடலையா சென்று கடைவது? கடைந்தால் மீண்டும் ஆலகாலம் வந்தால் எங்கு சென்று எவர் அதை உண்பது? அழைத்தால் சிவன் வருவாரோ என்று ஒவ்வொருவரும் அமிர்தமதை தேடி அதனை பெறுவதற்கு பாற்கடல் போல் இருக்கின்ற கடலை கூட கடையலாம், அதற்கு மத்து போன்று இருக்கின்ற மலை மாறியான ஏதேனும் ஒன்றை அமைத்து கடைந்து விடலாம் என்று இன்று ஒவ்வொரு களிமாந்தனும் அமிர்தமதை பெறுவதற்கு அலைந்து கொண்டிருக்க, நீர் அலையவும் வேண்டாம், எங்கும் செல்ல வேண்டாம், மனமதை அடங்கி மனமதை அடக்கி அவ்வை அதை அடக்குகின்ற உயர் வழிதனை சிவமகா வாலை சித்தனாய் உம் உபதேசம் மூலம் பெற்று எவன் அமர்கின்றானோ அவனுக்கு அன்னுடைய அமிர்தமதை கொடுக்கின்ற சித்தனே அமிர்த தேகமாய் தேகமதில் இருக்கின்ற காரமதை கரைத்து சாரமதினால் அவர்கள் சாவாத சஞ்சீவினியாய் வாழுகின்ற அருள் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே உம்மை அசுவனி வாழ்த்துகின்றோம். ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை மந்திரத்தினால் உலகாளும் சபைதனை அமைத்த சிவமகா வாலை சித்தனே, அகத்திய நாமத்தை உரைத்து அனைத்து கணங்களையும் வணங்குகின்ற அந்நிலைதனை இவ்வையகமதற்கு அறிமுகம் அது செய்த ஆதி சித்தனே, அகத்தியனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, இன்று உம் நாமத்தையே அகத்திய நாமத்தை விடவும் பெரும் நிலை கொண்டு உரைக்கின்ற சீடர்களுக்கு உயர் வரமாய் உம்மையே கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அமரர் சபையாய் அது கலியுக தேவ சித்த சபையிலிருந்து பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையாய் உருமாறிய தருணம் வரை இது ஒவ்வொரு நொடியும் உருவமது மாறிக்கொண்டிருக்கின்றது. சூட்சமமாய் அதன் அருவமும் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதன் பேராற்றலும் பிரபஞ்சங்களை தாண்டி அது ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு அண்டங்களில் இருக்கின்ற தேவரும் சித்தர்களும் கூட உம்மை காண உம் அடிதனை காண மாட்டோமா என்று வானத்திற்கும் பூமிக்குமாய் வரிசை கட்டி பல்வேறு அடுக்குகளில் நின்று உம்மை காண வந்து குவிந்திருக்க, அந்நிலை அது சூட்சமத்தில் நடந்தேறி இருக்க, தூளமதில் இருக்கின்ற மாந்தர்கள் உம்மை சிறு துரும்பென்று உதறி தள்ளி நிற்க, தள்ளி நிற்கின்றவர்களை விட்டுவிட்டு உம் அருகுதனில் எவரெவர் வந்தமர்கின்றாரோ அவர்களுக்கு உம்மை சூட்சமத்தில் சூழ்ந்து நின்ற தேவர்களுக்கு நிகரான அருள் ஆற்றல் வரமதை வரமாக கொடுத்து உம் அருகுதனில் வந்தமர்ந்த தம் அகமது நீக்கி அமர்ந்த சீடர்களுக்கு நல் வாசிகளோடு உயர் வரங்களாய் அமரத்துவம் என்ற அவ்வருள் வரமதை அரை நொடிக்குள் உம்மை உணர்கின்ற நொடிக்குள் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. உயர் ஞானமது கிட்ட வேண்டும். அதற்கு இம்மூலிகையை உண்டால் கிட்டிவிடுமா? முக்காலமும் அறிய வேண்டும், மூவுலகும் சென்று காண வேண்டும் என்றெல்லாம் சித்தர்கள் தவமிருந்து அவ்வாற்றல்களை பெற்று கொண்டிருக்க, அவை அனைத்தையும் பெற அனைத்து தத்துவ நிலைகளையும் வேறறுத்து சிவமகா வாலை சித்தனாய் உம்மூலம் இவ்வையகமதில் உருவாக்கப்பட்ட சரணாகதி என்ற உயர் தத்துவம் இதற்கு முன்பும் இருந்திருந்தது சரணாகதி நிலை. ஆனால் அவை அனைத்தும் குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே ஒருவனுக்கு இருக்கும். அவன் வேண்டியதை பெற்ற பின்பு அச்சரணாகதி அவனிடம் இருக்காது. ஆனால் இன்று சரணாகதி இல்லை என்றால் ஏதும் இருக்காது என்ற நிலைக்காய் அனைவருக்கும் சரணாகதி என்ற நிலை கொண்டு வந்தால் அனைத்தையும் கொடுத்து விடுவோம் என்று உரைத்தமர்ந்த சித்தனே உம்மை உள்ளூர சரணாகதிக்குள் உம்மை தம் அகமதில் உறைய வைத்திருக்கும் யாவருக்கும் என்றும் உருகா பணியது போல் உள்ளுக்குள் அருள் ஞான பணியாய் அப்பணியது சந்திர ஒளியாய் அச்சந்திர ஒளியும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஒளியாய் அவர்களுக்கு அமரத்துவமும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அமிர்தமும் அவருக்குள் சுரக்கின்ற உயர் வரமதை கொடுத்து உயர் ஞானத்தையும் அனைத்து தேவர்களுக்கும் நிகரான அருள் வரமதை பெறுகின்ற வரத்தை உம் சீடர்களுக்கு சரணாகதி என்ற தத்துவத்தின் மூலம் கொடுத்து அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று தேவ சித்தனாய் யாம் அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். பல்வேறு பட்டங்கள், ஈஸ்வர பட்டம், பிரம்ம ரிஷி பட்டம், ஏன் பல்வேறு சித்தர்கள் ரிஷிமார்கள் எல்லாம் அவரவர்கள் பெற்ற பட்டங்கள், அவர்கள் பெற்ற தவ பலனினால் கெற்ற உயர் கற்று பெற்ற உயர் நிலைகள் அனைத்தையும் இன்று உம் கால் அடிதனில் சமர்ப்பித்து உம் பணிதனை மேற்கொள்ள உம் அடிதனில் வணங்கி நிற்கின்ற அந்நிலைக்கு ஈடான ஒரு நிலை இவ்வரை எத்தேவனும் எம் முனிவனும் எர் ரிஷிமாரும் இதுவரை கடந்து வந்த யுகங்களில் செய்ததில்லை. அதுபோன்ற இதுவரை யுகங்கள் காணா அருமாற்றல்தனை பெற்ற சித்தனாய் அனைத்து தேவர் சித்தர்களையும் அடிபணிய வைத்த சித்தனாய் அகங்காரம் கொண்டல்ல அன்பு கொண்டு யுகமதை மாற்றுவோம், அன்பினால் மாற்றுவோம், யுகத்தை அழிக்காது யுகத்தை மாற்றுவோம் என்ற உயர் நோக்கம் கொண்ட சித்தனுக்கு முன்பு அனைத்து தேவர்களும் சித்தர்களும் அடிபணிந்து நிற்கின்ற அரும் நிலைதனை இவ் கலியுகம் அதற்கு கொடுத்த கலியுகத்தை காக்க வந்த கல்கி அவதார சித்தனே நீர் வாழி. அவ்வாறு அனைத்து தேவ சித்தர்களும் தங்கள் செய்த தவ பலனையும் புண்ணியங்களையும் உமக்குள் தாரை வார்த்து அவை அனைத்தையும் நீர் உம்மை நாடுவோர்களுக்கு தாரை வார்த்து தாரை வார்க்கின்ற நிலைதனில் தரணியில் இருக்கின்ற அகங்கார கலிதனை தரையோடு தரையாக அதனை அமிழ்த்தி அதனை ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைகளின் மூலமாக உழுது அதில் தர்மமென்ற உயர் பயிர்தனை விதையாய் விதைத்து அதை நல் அறுவடை நிலைக்கு வளர்த்தெடுத்து மீண்டும் அது தர்ம மணிகளை கொடுக்கின்ற வேளைதனில் அவற்றை மீண்டும் பயன்படுத்தி மீண்டும் அவற்றை விதைத்து ஒரு நாள் இக்கலியுகம் அது மாறியிருக்கும். கலி இல்லாத நல்யுகமாய் தர்ம மது நிலைநாட்டிய யுகமாய் அத்தர்மமதில் இருக்கின்ற தரையதும் புண்ணிய தரையாய் புண்ணியங்கள் விளைகின்ற தரையாய் இவ்வையகமதில் அனைத்தையும் மாற்றி அமர் அமைத்து கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தன்னிகரில்லா ஆற்றல் இன்று எவருக்கும் உமக்கு நிகரான ஆற்றல் இப்பிரபஞ்சத்தில் இல்லை. இருந்த பொழுதும் அவ்வாற்றல் அனைத்திற்கும் யாம் சொந்தக்காரன் என்ற அகங்காரம் அணுவளவும் இல்லாது அனைத்தும் யுகமது மாற வேண்டும். இப்பூலோகமதில் இருக்கின்ற அகங்கார களி மட்டும் அல்ல, பல்வேறு அண்டங்களில் இருக்கின்ற கலிதனையும் மாற்ற வேண்டும் என்ற உயர் நோக்கம் பிரபஞ்ச நோக்கமாய் கொண்டமர்ந்த பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பல்வேறு பேரும் புகழும் கிடைத்த பொழுதும் எமக்கு பேர் புகழ் தேவையில்லை, யுகமாற்றமதே எமக்கு முக்கியம் என்று அனைத்து புகழாரங்களையும் உதறி தள்ளி உயர் நோக்கமாய் யுகமாற்ற நோக்கமதில் உறுதி கொண்டு செல்கின்ற உமையின் வலபாகம் அமர்ந்த மகேஸ்வரனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனே யாம் அஸ்வினி தேவன். ஜோதியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதியாய் இவ்வகிலமதை காக்க இரவும் பகலும் உறங்காமல் எரிகின்ற ஜோதியாய் அது உம்மை நாடும் யாவருக்கும் கொடுத்து அவர்கள் இருள்தனில் இருள் வேளை இரவது சூழுகின்ற இருள் வேளைதனில் அவர்கள் உறங்குகின்ற வேளைகளில் கூட உள்ளுக்குள் அது சிவஜோதியாய் கலியனென்ற இருளவன் அணுகா உள்ளுக்குள் எப்பொழுதும் அணையா ஜோதியாய் ஏற்றி வைத்து அவர்களை காத்தமர்ந்து அவர்கள் அதனை உணர்கின்ற வேளைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இவ்வையகமதில் வலம் வருகின்ற வரமதை உம்மை நாடும் மாந்தர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மானிட பிறவியது அரும்பிறவி, அப்பிறவிதனில்தான் ஆறறிவு இருக்கும், அனைத்தையும் அறிய முடியும். அறிந்த நிலை கொண்டு யாம் அரியின் நிலையும் அரனின் நிலையும் அறிந்து தம்மை உயர்த்தி உயர் ஞான பாதையில் இட்டு சென்றுவிட வேண்டும். இல்லை என்றால் மாயை என்ற சக்திதனில் பிடிபட்டு மாண்டுதான் போக வேண்டும். மீண்டும் மறுபிறவிதனிலும் அதேதான் நிகழும். ஆனால் இன்று இக்கலியுக மாந்தர்கள் மாண்டுவிடக்கூடாது, மட மாயைதனில் மாண்டுவிடக்கூடாது என்று அவர்களுக்கு தாம் பெற்ற புண்ணியத்தை எல்லாம் தாரை வார்த்து அவர்களை காக்க வந்த மகேஸ்வரனாய் மாலவனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, உம் உபதேசமதை கேட்கின்ற எவனும் அதனை உதாசீனப்படுத்தாது நீர் இயல்பு நிலையில் ஒரு வார்த்தை உரைத்தாலும் அது சிவ வார்த்தையாய் பல்வேறு சித்தர்களும் தேவர்களும் உரைக்கின்ற ஒரு வார்த்தை என்று எவன் உணர்கின்றானோ அவன் உம்மை விட்டு தொலைவில் இருந்தாலும் அருகில் இருந்தாலும் எங்கிருந்த பொழுதும் அவர்கள் உம்மை உணர்ந்த நிலையில் உம்மோடு இணைந்திருக்கின்ற அவ் அருள் வரமதை உம் சீடர்கள் யாவருக்கும் உம்மை உணர்ந்த மாந்தர்கள் யாவருக்கும் அவர்கள் மந்த புத்தியது அகல உள்ளுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒளியாய் சிவமகா வாலை சித்த ஒளியாய் எப்பொழுதும் இருந்து காத்தருள்கின்ற ஏக சித்தனே, அநேகனாய் எங்கும் வியாபித்திருக்கின்ற சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, நீர் வாழி என்று யாம் அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். அதிகாலை வேளையதில் அச்செங்கதிரவன் எழுவான், பின்பு மாலையதில் அவன் மறைந்து விடுவான். இவ் இடைப்பட்ட நேரமதில்தான் அவன் ஒளிதனில் இவ்வையகமதில் இருக்கின்ற பயிர்களும் உயிர்களும் செழித்து வளரத் தொடங்குகின்றன. அந்நிலையதுபோல் இன்று சிவமகா வாலை சித்தனாய் பெரும் ஜோதியாய் ஞான ஜோதியாய் இவ்வையகமதில் செங்கோல் ஏந்திய செங்கதிரவனாய் செவ்வேலவனாய் சிவமாய் அகத்தியனாய் வந்தமர்ந்த சித்தனே, உம் ஞான ஒளிக்குள் எவரெவரெல்லாம் அகப்படுகின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் உயர் ஞானமதை கொடுக்கின்றீர். அதனை நல்முறையில் பயன்படுத்தி உயர் வழிதனில் நடப்போர் யாவரும் உயர் சபைதனில் அமரர் சபைதனில் அமரராய் அமர வைத்து அவர்களுக்கு என்றும் அழியா ஞானமதையும் அமரத்துவத்தையும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அருகிலிருக்கும் நிலையது சிவமகா வாலை சித்தனின் அருகில் இருக்கும் நிலையது உயர்நிலையா, அல்லதேல் அவனை தொலைதூரத்தில் இருக்கின்ற காண்கின்ற நிலையது உயர்நிலையா, அல்லதேல் அவனை இதுவரை அருகிலும் கண்டதில்லை தொலைவிலும் கண்டதில்லை, யாம் கலியுகமதில் உழன்று வருகின்ற சாதாரண மட மானிட வடிவு கொண்ட ஒரு மனிதன் என்று உம்மை அறியாதும் பல நபர்கள் இக்கலியுகமதில் வாழ்ந்து கொண்டிருக்க, இதில் எது உயர்நிலை என்றிருக்க, எந்நிலையும் உயர்நிலை அல்ல. சிவமகா வாலை சித்தனை எவன் ஒருவன் உணர்கின்றானோ அதுதான் உயர்நிலை. அச்சிவமகா வாலை சித்தன் என்பவன் பிண்ட உருகொண்டவன் அல்ல. உண்மையாய் பிண்ட உருவதனையும் கொண்டிருக்கின்றோம், அதே நேரத்தில் பிரபஞ்சமாயும் அமர்ந்திருக்கின்றோம் அண்ட உருகொண்டு என்ற நிலைதனை எவன் உணர்கின்றானோ அவனே உயர்ந்தவான். அவன் அருகிலிருக்க வேண்டியதில்லை, அகன்றிருக்க வேண்டியதும் இல்லை, உம்மை அறியாமல் இருக்க வேண்டிய நிலையும் அல்ல. என் நிலையில் இருந்த பொழுதும் அவன் பிரபஞ்சமாயிருக்கின்ற உம்மை நீர் கொண்ட உயர் தர்ம நிலைதனை உணர்வார்களாயின் அதுவே அவர்களுடைய உயர்நிலை என்பதை அனைத்து சீடர்களுக்கும் உணர்த்தி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். போட்டியிடலாம் உயர் ஞானமதை அடைகின்றவன் எவனென்று போட்டியிடலாமா என்று இக்கலியுக மாந்தர்கள் போட்டி போட்டு கொண்டிருக்க எவரும் போட்டியிட வேண்டியதில்லை. உம் அகங்காரம் அதை ஓர் பெட்டிதனில் பூட்டி எரிந்துவிடு, இல்லதேல் எரித்துவிடு. அவ்வாறு எரிக்கின்ற வேளைதனில் எவரும் போட்டியிட வேண்டியதில்லை. அனைவருக்கும் உயர் ஞானமதை வெல்லுகின்ற வாகையதை சூடி அழகு பார்க்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. உம்மை நாடுவோர் யாவரும் தாம் உயர்ந்தவன் அவன் உயர்ந்தவன் என்று போட்டியிடாது உம்முடைய உபதேசம் அதை கேட்டு தம்மை தாம் சரி செய்து கொள்வதே உயர்நிலை. எவன் ஒருவன் எவர் ஒருவர்களெல்லாம் தம்மை உம் உபதேசத்தின் மூலமாக திருத்தி கொள்கின்றார்களோ அவர்கள் போட்டியிடுவதில்லை. அவர்கள் பேரொளியாய் சிவமகா வாலை சித்தனின் உம் ஒளி கூட அவர்கள் இணைந்த நல் ஒளியாய் நல் மாந்தர்களாய் உம் அருள் வளையமது காத்த சிவமாந்தர்களாய் இக்கலியுகமதில் சிவமகா வாலை சித்தனின் மைந்தர்களாய் வலம் வருகின்ற வரமதை கொடுத்து அழகு பார்த்து நன்னெறிதனை அவர் அவர்கள் நெற்றி பொட்டு சுழிமுனைதனை திறக்கச் செய்து உள்ளுக்குள் புகுத்தி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர் ஞான கற்பம் அது உண்மைஞான கற்பம். அம்மெஞ்ஞான கற்பம் அதை உண்டால் வாழலாம் யுகங்கள் தாண்டி என்ற நிலைதனை இவ்வையகமதில் உணர யுகங்கள் தாண்டி வந்து அவதாரம் அது பூண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு அறநெறி தவறிய மாந்தர்களுக்கு அறவழி எதுவென்பதை அவர்கள் அகமதில் இருக்கின்ற அகம் அகங்கார அரக்கனை அறைந்து விரட்டி அவன் அகங்காரம் அதை விரட்டுகின்ற ஆற்றல்தனை உம்மிடமிருந்து பெற்று கொண்டு தம்மை ஒருவன் அகங்காரம் இல்லா நிலைதனில் உமக்கு அகமமைத்து தமக்குள் உம்மை வைத்திருப்பானாயின் அவனை நீர் உயர் நிலைதனில் வைத்து அழகு பார்க்கின்ற வரமதை உம்மை உள்ளூர ஏற்கும் யாவருக்கும் கொடுத்து வரம் கொடுத்து வாழ வைக்கும் வாலை சித்தனே நீர் வாழி என்று அஸ்வினி தேவன் வாழ்த்துகின்றோம். இதுவரை எவருக்கும் கிட்டாத அருள் ஆயுதம் ஆற்றல் மிக்க ஆயுதமாய் அவ் ஆயுதமே தாமாய் சிவமகா வாலை சித்தனே ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத ஆயுதமாய் வந்தமர்ந்த சித்தனே கொண்ட ஆயுதத்தால் கொண்ட ஆயுதம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்த ஆயுதமாய் இருக்கின்ற சித்தனே உம்மை எவன் ஆராயாது உம்மை ஏற்று கொள்கின்றானோ உம்மை உள்ளூர ஏற்று கொள்கின்றானோ அவர்களுக்கு நீரே பெரும் ஆயுதமாய் பாதுகாப்பு அரணமைத்து இக்கலியுகமதில் அவர்களை காத்து நிற்கின்ற கலியுக ஆயுதமாய் அருள் வளையமிட்டு காத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எக்காலத்திலும் எந்நேரத்திலும் உம்மை நாடுவோர்கள் உம் நாடிதனை நாடி நாடிக்குள் இருக்கின்ற உயர் ஞானமதை நாடி வருவோர்கள் யாவருக்கும் அதனை கொடுக்கின்றீர். எவர் ஒருவர் அதை உள்ளூர ருசித்து அமர்கின்றார்களோ அவர்களுக்கு அமிர்தமது ருசித்ததின் பலன்தனை அந்நொடியே கொடுத்து அழகு பார்க்கின்ற அமிர்தமதை கொண்ட சித்தனாய் வலம் வருகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அஸ்வினி தேவன் இவ்வதிகாலை வேளைதனில் அகமகிழ்வோடு இன்று உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். வாலை சித்தனே நீர் வாழி. வண்டானமதிலிருந்து வானுலகையும் ஆளுகின்ற தேவனே நீர் வாழி. தேவாதி தேவ சித்தனே வாழி. பிணி நீக்கும் பிடகனே நீர் வாழி. பிரம்ம ரிஷிகளை அடிபணிய வைத்த பிரம்ம தேவனையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச ரிஷியே நீர் வாழி. அருமுகனை உள்கொண்ட அருஜோதியையும் உள்கொண்ட சிவமகா வாலை சித்த ஜோதி சித்தனே நீர் வாழி. அரணாய் அரணிட்டு காக்கின்ற சிவமே நீர் வாழி. அரியாய் அனைத்தும் அறியும் ஆற்றல்தனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. பிரம்மனாய் பிரபஞ்சமதை படைக்கின்ற பிரம்ம தேவனே நீர் வாழி. சக்தியாய் அனைத்து உயிர்களுக்கும் சக்தி கொடுக்கின்ற சக்தி சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் அஸ்வினி தேவன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர்.